ஹாய் காய்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிறது பார்ட் 3. ஓகே, பார்க்கலாமா? மஞ்சள் கலர் பூ, மஞ்சள் கலர் பூ இதான் பாருங்கள். பார்த்தாச்சா? இது பச்சை கலரில் இருக்கும், அப்படியே உள்ளுக்கு பிங்க் கலரில் இருக்கும். இது ஒரு பூ தான். இது ஒரு பூ இல்லை, செடி. ஓகேவா? இதுவும் பூ களும் செடியும் சார்ந்தது. இது பாருங்க காய்ஸ், எவ்வளோ செடி மரம்லாம் இருக்குதுன்னு. காமிக்கேன், பார்த்துட்டு என்ன செடிட்டு பார்த்து சொல்லுங்க, இல்லை என்ன எழுதிருக்குன்ட்டு பார்த்து சொல்லுங்கள். அப்படியே இது தென்னை மரம். காய்ஸ், நாங்கள் வந்து இப்போ வெளில வந்திருக்கோம். இது வந்து கடையும் வெளில பாருங்க காய்ஸ், செடியை வீடை. அப்படியே இங்கே போனால் இங்கே ஒரு தென்னை மரம் உள்ளுக்கு. அப்படியே இங்கே போனால் கேட்டு திறந்து வச்சுருக்கேன் நான். இப்படியே போகணும் காய்ஸ். இது இன்னொன்று கேட்டு. அப்படியே போனோம் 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 போனோம். இது செடி. ஓ தலைய தடமாக கீழே ஒன்றுக்குள்ள. காய்ஸ் கீழே காய்ஸ், மேலே பார்த்துக்கோங்க, மேலே மேலே கீழே பார்த்துட்டு இல்லை என்ன இது பாருங்க. கையில் ஒலிக்குதே பாருங்க காய்ஸ், எவ்வளோ அவ்வளோதான் காய்ஸ், முடிஞ்சிடுச்சு. இதுதான் எங்கள் தெருவு. பாருங்க காய்ஸ், இது ஒரு மரம் காய்ஸ், பாருங்க நல்லா இருக்கா? கமெண்ட சொல்லுங்க என்ன மரம்னு பேர. வேப்ப மரம் தான் காய்ஸ், அப்படி தெரியுது உங்களுக்கு காய்ஸ். மாய மரம், அது பக்கத்துலேயே கொஞ்சம் போனால் காய்ஸ் அங்கே லைட்டாக தெரியுதா? அது பக்கத்தில் அதான் காய்ஸ் வேப்ப மரம் காய்ஸ். இதான் காய்ஸ் வாழை மரம். என்ன செடிட்டு சொல்லுங்க காய்ஸ். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.